சொக்கநாதா.
ஆசான் உளத்திருந்தும் ஆன்மா உளத்திருந்தும் மாசார் மலத்தை அறுத்தருளியே நேசா ஒளித்திருந்த இன்ப வெள்ளம் ஒன்ற உயிர்க்கு என்றும் அளிப்பவன் நீ சொக்கநாதா.
உயிர்களிடத்து கருணை உடையவனே சொக்கநாதப் பெருமானே, ஞான குருவின் ஆன்ம சைதன்யத்திலும் பக்குவம் வாய்ந்த உயிரின் உணர்வில் உள்ளும் விளங்கி உயிர்களின் குற்றமாகிய ஆணவம் முதலிய பாசங்களை நீக்கி அணையிட்டு தடுக்கப்பட்ட வெள்ளம் அவ் அணை முறிந்தவுடன் தடையின்றி ஓடி வருதல் போல பாசங்களால் வெளிப்படாது நின்ற பேரின்ப வெள்ளம் பெருகி வர அதன்கண் அமிழும்படி உயிர்களுக்கு அருள் புரிபவன் என்றும் நீயே அன்றி பிறர் இல்லை.
ஆற்றை அணிவேணி அமலனே மெய்யதனில் நீற்றை புனையும் நிமலனே கூற்றை குமைத்தவனே என் சிரத்து உன் கோகனகத்தாழை அமைத்தவனே சொக்கநாதா.
கங்கையை சடையில் வைத்துள்ள தூயோனே, திருமேனியில் வெண்பொடியை பூசும் மாசற்றவனே, இயமனை உதைத்தவனே, எனது தலையில் உனது தாமரை மலர் போன்ற திருவடியை பதித்தவனே சொக்கநாதப் பெருமானே, உனது பெருமையை யான் என்ன சொல்லி பரவுவேன்?
காலவசமோ கடியேன் வினைவசமோ ஞாலவசமோ அருளை நாடியே கோலமரச் சிற்பரானந்த வெள்ளம் சேர்ந்தறிந்தும் சேர்கிலேன் தற்பரா சொக்கநாதா.
தற்பரனே சொக்கநாதப் பெருமானே, உனது திருவருளை நோக்கி பிரார்த்தித்து பிறவி நீங்கும் வகையில் ஞானத்தால் விளையும் பேரின்பத்தை பெற்றும் பெறாதவனாய் மெலிகின்றேன். இதற்கு காரணம்தான் யாதோ? காலத்தின் வலிமையோ, கொடிய எனது வினையின் வலிமையோ, இவ்வுலகத்தின் வலிமையோ யான் அறியேன்.
நீள்நாள் பிறந்திறந்து நின்றதுயர் நீ அறிவை வீணாள் கழித்து விடாமலேயே பூணருள் நன்னறிய பேரின்பம் நாடி அதுவாக அண்ணலே சொக்கநாதா.
தலைவனே, சொக்கநாதப் பெருமானே, அடியேன் நீண்ட நாள்களாக பிறந்து இறந்து அடைகின்ற துன்பத்தை நீ நன்கு அறிவாய். ஆகையால் இன்னமும் நாள்களை அப்படியே கழித்து விடாமல் அடைதற்கரிய பேரின்பத்தை விரும்பிப் பெற்று அதுவேயாய் அழுந்தி நிற்க அருள் செய்க.
ஆறாறு தத்துவத்தும் ஆணவத்தும் சாராமல் மாறாத பேரின்ப வாரிதியே பேராகச் சார்ந்திருக்க வல்ல சதுரர் உளத்ததுவாய் ஆர்ந்திருக்கும் சொக்கநாதா.
முப்பத்தாறு தத்துவத்திலும் ஆணவ மலத்திலும் சேர்ந்து நில்லாமல் என்றும் வற்றாத பேரின்பக் கடலையே தாம் அடையும் பேறாகக் கருதி அதை அடைந்து பின் அதனின்றும் நீங்காதிருக்கும் வன்மையை உடைய திறம் படைத்தவர்களது உள்ளத்தில் அந்த இன்பமே வடிவாய் நிறைந்திருக்கின்ற சொக்கநாதப் பெருமானே, அடியேனையும் அத்திறம் உடையவனாய்ச் செய்தருள்க.
காடோ வனமோ கனகிரியோ காசினியோ நாடோ சகலகலை ஞானமோ வாடி ஒடுங்குவதோ மெய்வீடு உயிர்களித்தல் போதம் அடங்குவதோ சொக்கநாதா.
சொக்கநாதப் பெருமானே, உண்மையான வீடு பேற்றை உயிருக்குத் தருவது காடு முதலியவற்றுள் ஒன்றோ, பட்டினி முதலியவற்றால் உடல் மெலிவதோ, நான் என்னும் தற்போதம் அடங்குவதோ சொல்லி அருள்வாயாக.
துன்று பரமானந்தச் சோதியில் இரண்டற்று நின்றுவிட என்னை நிறுத்துவாய் அன்று கமலனே காண்பரிய கண்ணுதலே கூடல் அமலனே சொக்கநாதா.
பிரமனும் மாயோனும் போர் புரிந்த அன்று பிரமனே காண இயலாதவாறு நின்ற கண்ணுதற் கடவுளே, மதுரையில் எழுந்தருளியிருக்கும் தூயோனே, சொக்கநாதப் பெருமானே, பெருஞானத்தால் பெருகி நிறைகின்ற பேரின்ப வெள்ளத்தினின்றும் பிரியாதபடி அடியேனை அதிலே நிறுத்தி அருள்க.
எக்காலமிக்காயமெற்றிடுமோ என் வினைகள், எக்காலம் மும்மலங்கள் இற்றிடுமோ, எக்காலம் ஆனந்த சாகரத்தில் ஆடிடுமோ என் உளம்தான் ஆனந்தா சொக்கநாதா.
இன்ப வடிவானவனே, சொக்கநாதப் பெருமானே, எனது வினை முதலிய மலங்களை அற்று ஒழிதலும் அவை ஒழிந்தமையால் இந்த உடம்பு நீங்குதலும் இது நீங்கினமையால் எனது ஆன்ம அறிவு பேரின்பக் கடலுக்குள்ளே வெளிப்படாது மூழ்கியிருத்தலும் எந்த காலமோ அறியேன்.
எக்காலம் மெய்க்கே இரையிடுதல் இற்றிடுமோ, எக்காலம் இக்கரணம் இற்றிடுமோ, எக்காலம் பேசானுபூதி பிறந்திடுமோ என்னுளத்தில் ஆசானே சொக்கநாதா.
என் ஞான குருவே, சொக்கநாதப் பெருமானே, எனது அறிவில் சொல்லிறந்த அதீத அனுபவம் தோன்றுதலும் அது தோன்றினமையால் எனது கருவிகரணங்கள் தம் சேட்டை அடங்குதலும் அவை அடங்கினமையால் காலந்தவராது இவ்வுடலுக்கு சோறிட்டு காத்தல் நீங்குதலும் எக்காலமோ அறியேன்.
வாக்கில் உரை பொய்யே, மனம் நினைப்பதும் கவடே, ஆக்கை தினம் செய்வது அகர்த்தியமே, நோக்கில் திரிவிதமும் இப்படி நீ செய்வித்தால் முத்தி தரும் விதம் என் சொக்கநாதா.
சொக்கநாதப் பெருமானே, எனது வாயில் வருகின்ற சொற்களெல்லாம் பொய்மையே, மனம் நினைப்பனவும் வஞ்சனையே, உடல் நாள்தோறும் செய்யும் செயல்கள் யாவும் செய்யத்தகாத செயல்களே. ஊன்றி நோக்குமிடத்து முக்கரணங்களின் வழி நிகழும் மூவகை நிகழ்ச்சிகளும் இப்படியேயாக நீ செய்விப்பாயானால் எனக்கு நீ முத்தியைத் தரும் வகை எவ்வகை பெருமானே?
இக்காலம் இன்னவினை என்றமைப்பை அப்படியே அக்காலத்து அவ்வூழ் அருந்திடுவை. இக்காலம் தப்புவாருண்டோ? தமியேற்கும் தப்பரிது என் அப்பனே சொக்கநாதா.
என் தந்தையே, சொக்கநாத பெருமானே, இப்பொழுது இவ்வினை பயன் விளைவிப்பதாக என்று எல்லா உயிர்களுக்கும் நீ முன்பே வரையறுத்து வைப்பாய். பின்பு அக்காலத்தில் அவ்வினையை அவ்வண்ணமே ஊட்டுவிப்பாய். இவ்வரையறையினின்றும் தப்புபவர் எவரேனும் உண்டோ? இல்லையென்றால் அடியேனுக்கும் அதனின்றும் தப்ப இயலாதுதானே.
மோகாபிமானமென்னும் முற்றும் மறக்கவில்லை, தேகாபிமானம் சிதையவில்லை. ஓகோ உனை அடைந்தும் பாசம் ஒழியவில்லை, கூடல் தனை அடைந்த சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, மதுரையாகிய தலத்தை அடைந்தும் அதில் உள்ள மூர்த்தியாகிய உன்னை அடைந்தும் எனது மலம் நீங்கவில்லை. எனதல்லாத பொருளை எனது என்னும் பொய்யாகிய புறப்பற்று முற்றிலும் அறிவை விட்டு போகவில்லை. யானல்லாத உடம்பை யான் என்னும் அவ்வாறான அகப்பற்றும் அங்கனமே கெடவில்லை. எனது மலத்தின் வலிமை இங்கனம் மிக பெரிதாகியுள்ளது.
பத்தி மெத்த சித்தம் பதியவில்லை, அட்டமா சித்தி அவா வெறுக்கச் செய்யவில்லை. முத்தியுளம் கூடவில்லை, என்னாளும் கூடலிலே மாறி நடம் ஆடவல்ல சொக்கநாதா.
மதுரையிலே எக்காலத்தும் இடையறாது கால் மாறி நடனம் ஆடவல்ல சொக்கநாத பெருமானே, எனது உள்ளத்தில் பக்தி மிக ஊன்றவில்லை. அட்டமா சித்தியிலே உள்ள ஆசை வெறுக்கவில்லை. முத்தி பெறும் எண்ணம் வரவில்லை. என் செய்வேன்?
என்னை வளை பாச அரண் இன்னமும் நீ கொள்ளவில்லை. அன்னையனே நீ பதனமானாலும் முன்னை மலம் ஓடவே எவ்வுயிர்க்கும் ஓட்டும் அருட்சேனை நாடியிடும் சொக்கநாதா.
என் அன்னையாகிய மீனாட்சி அம்மையை உடையவனே, சொக்கநாத பெருமானே, என்னை சூழ்ந்துள்ள பாசமாகிய கோட்டையை நீ தோன்றி உனதாக இன்னமும் கைப்பற்றிக் கொள்ளவில்லை. இவ்வாறு நீ உனது நகரத்தில் இனிதே இருந்து கொண்டிருந்தாலும் எந்த உயிர்க்கும் அதனை அனாதியே பற்றியுள்ள மலத்தை புறங்காட்டி ஓடும்படி ஓட்டுகின்ற உனது அருளாகிய சேனை அந்த கோட்டையை எப்படியும் நாடி வரவே செய்யும்.
சேகரத்தின் உச்சியின் மேல் செந்தேனுக்குச் சித்தே போகவசம் ஆகுமோ போகாதார். தாகம் மிக அறவே உள்ளத்தில் வேண்டில் உந்தாள் செந்தேன் அகமுறுமோ சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, மாமரத்தின் உச்சியில் உள்ள செந்தேனுக்கு ஆசைப்பட்ட போதிலும் அவ்விடத்திற்கு எல்லாராலும் போக முடியுமோ? முடியாது. அங்கனம் முடியாதவர் போல மலதாகம் முற்றிலும் நீங்க மனத்தில் விருப்பம் கொள்ளினும் உன்னை அடையும் நெறியால் அடைய மாட்டாதவர்க்கு உனது திருவடி இன்பமாகிய செந்தேன் அவர்களது உள்ளத்தில் வந்து பொருந்துமோ?
அடியார் பரிபாகமெல்லாம் அறிந்து படிகீழ் பதமேல் பதத்தில் கொடுபோய் இருத்திடுவை சேர இனிமேலாம் போகம் அறுத்திடுவை சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, நீ உன் அடியார்களுடைய பரிபாக நிலைகள் பலவற்றையும் அறிந்து அவற்றிற்கு ஏற்ப சிலரை கீழ்நிலையாகிய இப்பூமியிலே உன் அடியாராய் விளங்கி பலர்க்கு உபகரிக்கச் செய்வாய். சிலரை இப்பூமிக்கு மேலே உள்ள உருத்திரலோகங்களில் சேரும்படி கொண்டு போய் இருக்க வைப்பாய். சிலரை அனைத்து உலகிற்கும் மேலான உனது சிவலோகத்தில் உள்ள பல நிலைகளில் இன்பத்தை நுகரப் பண்ணுவாய். அவ்வகைகளை உயிர்களாகிய நாங்கள் எங்கனம் அறிவோம்?
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.